சிறுபோக நெல் அறுவடை தொடர்பில் விசேட அறிவிப்பு. சிறுபோக அறுவடை ஏற்கனவே தொடங்கியுள்ள நிலையில் அதன்படி நாளை முதல் அரசு களஞ்சிய சாலைகள் அறுவடை இடங்களில் திறக்கப்பட்டு நெல் கொள்முதலை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளது. விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நெல் சந்தைப்படுத்தல் சபை மற்றும் பிற குழுக்களுடன் சமீபத்தில் நடைபெற்ற கூட்டு கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறிய பிரதி அமைச்சர், அதன்படி அம்பாறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் வடமேல் மற்றும் தென் பிரதேசங்களில் நெல் கொள்முதலை அரசு களஞ்சிய சாலைகளில் ஈரமான நெல்லை பெற நெல் சந்தைப்படுத்தல் சபையிடம் தற்போது நெல் கொள்முதல் செய்வதற்கு அறுநூறு மில்லியன் ரூபாய் இருப்பு உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். ஒரு கிலோ நாட்டு நெல் ரூபாய் நூற்றி இருபதுக்கும், ஒரு கிலோ சம்பா நெல் ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்துக்கும், ஒரு கிலோ கீரி சம்பா நெல் ரூபாய் நூற்றி முப்பத்தி இரண்டுக்கும் அரசு களஞ்சிய சாலைகளில் கொள்வனவு செய்யப்படும் என்றும் இந்த களஞ்சிய சாலைகளுக்கு அனைத்து விவசாயிகளும் தரப்படுத்தப்பட்ட நெல்லை வழங்க முடியும் என்றும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். இதற்கிடையில் இந்த முறை ஈரமான நெல்லுக்கு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் அதன்படி ஒரு கிலோ நாட்டு நெல் ரூபாய் நூற்றி இரண்டு, ஒரு கிலோ சம்பா நெல் ரூபாய் நூற்றி ஐந்து மற்றும் ஒரு கிலோ கீரி சம்பா நெல் ரூபாய் நூற்றி பன்னிரண்டு என விவசாயிகள் விற்பனை செய்யலாம்.